Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் முகில் வீரப்பன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
துணை முதலமைச்சராக வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில வந்து கடந்த காலத்துல விஜய் அவர்கள் வந்து லியோ படத்தோட வெற்றி விழாவில் ஒரு வீடியோ ஒன்று பேசியிருந்தார். இந்த மாதிரி வந்து அப்பாவோட சட்டையை வந்து பையன் போடுறதுல என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பேசியிருந்த வீடியோங்கிறது இப்போ பெரிய வைரல் ஆகிட்டே இருக்கு. இப்போ விஜயும் கூட அடுத்து அரசியலுக்கு வராருங்கிற ஒரு நிலையை தான். ஆல்ரெடி வந்து விஜய் Vs உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போட்டி வரப்போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலே கூட உதயநிதி ஸ்டாலின் வந்து முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு வீடியோ, அந்த சர்ச்சையெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தமிழ்நாட்டை மரியாதைக்குரிய தோழர் விஜய் அவர்கள் ஆளுவதற்கான தகுதி படைத்தவர் என்னை பொறுத்தவரை. ஏன்னா அவர் என்னைக்கு பெரியாருடைய காலடியில் கொண்டே மாலையை வச்சுட்டு வணங்கிட்டு தன்னுடைய அரசியல் பயணத்தை துவங்கணும்னு நினச்சாரோ அன்னைக்கே அவர் அறிவார்ந்த தன்மையோடு தான் களத்தில் குதிக்க இருக்கிறார் என்பதை நாம் புரிஞ்சுக்க முடியுது. ஒன்று, அவர் விஜய் மக்கள் இயக்கம் நடத்திய காலகட்டங்களில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்துக்களை எல்லா மேடைகளிலும் தொடர்ந்து ஒலித்து கொண்டிருந்த ஒரு நபர். அப்போ ஒரு தெளிவான தெரிவான ஒரு அரசியல் நோக்கத்தோடு தான் உள்ளே வர்றாங்க. விஜய் அவர்கள் தமிழகத்தினுடைய பொற்காலத்தை உருவாக்குவதற்காக கண்டிப்பாக அவர் எளிய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டதால் தான் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வளரும் தலைமுறையாக இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு கடந்த ரெண்டு ஆண்டுகளாக முதல் பண் மதி மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பரிசு தொகையும் கொடுத்து இந்த இளைய சமூகத்தை உருவாக்கப்பட வேண்டும், அது கல்வியின் மூலமாக உருவாக்கப்பட வேண்டும் என்று கருதிய காரணத்தால் தான் மரியாதைக்குரிய தோழர் விஜய் அவர்கள் இன்றைக்கு அந்த அரசியலை கையில் எடுத்திருக்கிறார். காரணம், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கற்பி என்று ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். அதற்கு இலக்கணமாகத்தான் இந்த கற் கற்றவர்களுக்கு ஊக்கத்தொகையும் உரிமை தொகையும் கொடுத்து அந்த மாணவர்களை உயரத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று கருதியதால் தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய முதல் கொள்கையான கற்பி என்கிற தத்துவத்தை விஜய் அவர்கள் இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறார். பிறகு ஒன்று சேர் என்கிற தத்துவத்தை தான் இன்றைக்கு அரசியலிலே அவர் கைய கையிலே எடுத்திருக்கிறார். அனைவரும் ஒன்று சேருவோம். ஒரு வார்த்தை போன வாரம் விட்டிருக்கிறார், எளிய மக்களின் தொண்டனாக களமிறங்க வருகிறேன், கரம் கூப்பி எழுப்பி விடுங்கள்னு ஒரு வார்த்தையை விட்டிருக்கிறார். எவ்வளோ பெரிய வார்த்தைன்னு நீங்கள் யோசிக்கணும், சாதாரணம் இல்லை. அப்போ ஒரு அடித்தட்டு ஏழை எளிய மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை உற்று நோக்குகிற இடத்தில் இன்னைக்கு தளபதி தோழர் விஜய் அவர்கள் இறங்கி இருக்கிறார் என்று தான் நான் கருதுகிறேன். அவருடைய அரசியல் பயணம் மிகப்பெரிய வெற்றி பயணமாக இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. விஜய் அவர்கள் இந்த தேசத்தின் நலனை பாதுகாப்பதற்கு, இந்த தேசத்தினுடைய அடுத்த கட்ட தலைமுறையை உருவாக்குவதற்கு, மது இல்லா மாநிலமாக இந்த மாநிலத்தை உருவாக்குவோம் என்கிற அடிப்படையில் தற்பொழுது தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கே ஒரு அறைகூவல் விடுத்திருக்கிறார். எவரும் இனிமேல் மது அருந்தக்கூடாது என்கிற உத்தரவை மூன்று நாட்களுக்கு முன்பு விஜய் அவர்கள் இட்டிருக்கிறார் என்றால் எந்த அரசியல் தலைவரும் இந்த வார்த்தைகளை சொல்லவில்லை.
கட்சி தொடங்குகிற போதே தன்னுடைய தொண்டர்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கிற அளவில் தன்னுடைய கருத்தியலை ஆழமாக பதிவு செய்திருக்கிற விஜய் தமிழகத்தினுடைய வருகை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இமாலய மிகப்பெரிய வெற்றியை விஜய் அவர்கள் பெற வேண்டும் என்று நான் ஒரு சின்னஞ்சிறியவனாக நின்று வாழ்த்துகிற இடத்தில் இருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புஸ்வானமாகி கொண்டிருக்கிற சூழலில் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், இளைஞர்கள் அனைவரும் இன்றைக்கு விஜயை நோக்கி படையெடுப்பதாக நம்மளுக்கு வருகிற செய்தியும் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. இந்த கட்சியினுடைய மூத்த நிர்வாகியாக விரைவில் இணைய இருக்கிற அவைத்தலைவராக உருவெடுத்து வருகிற எனது நீண்டகால ஆசான், அரசியல் ஆசான் மரியாதைக்குரிய செஞ்சி நா ராமச்சந்திரன் அவர்கள் இன்னும் ஓரிரு தினங்களில் அவைத்தலைவராக ஆவதற்கான வாய்ப்புகளை தமிழக வெற்றி கழகம் உருவாக்கி கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை நான் உங்கள் மூலமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகையால் செஞ்சி நா ராமச்சந்திரன் அவர்கள் அவைத்தலைவராக வருவதற்கு பொருத்தமானவர். இந்தி எதிர்ப்பு போரை களத்திலே நின்று போராடி வெற்றி கண்டவர். அதோடு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்றக் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற இரண்டு பெரிய அமைப்புகள் திமுக சிதறண்டு போவதற்கு மூல காரணமாக இருந்தவர். அதோடு மட்டுமல்ல, வடதமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் ஆளுமையாக அந்த காலகட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுகளில் நடைபெற்ற தேர்தல்களில் செஞ்சி நா ராமச்சந்திரன் தனது செல்வாக்கை எவ்வாறெல்லாம் நிரூபித்திருக்கிறார் என்பதற்கு வரலாறு நம்மளுக்கு படிப்பினையாக இருக்கிறது. தொண்ணூற்றி ஒன்று தேர்தலில் ஜெயலலிதா அம்மையார் தமிழ்நாட்டை ஆளுகிற போது திமுக சார்பில் இரண்டே இரண்டு பேர் தான் வெற்றி பெற்றார்கள். ஒருவர் கலைஞர் கருணாநிதி துறைமுகத்தில் வெற்றி பெற்றார், இன்னொருவர் செஞ்சியிலே வெற்றி பெற்றவர் நா ராமச்சந்திரன் அவர்கள். யார் அந்த நா ராமச்சந்திரன் என்று கேட்கிற அளவிற்கு தனது அரசியல் செல்வாக்கை பதிய விட்டவர் தான் நா ராமச்சந்திரன். இன்றைக்கு விஜய் கட்சிக்கு அவைத்தலைவராக வருகிறார் என்றால் அவருக்கு எமது வணக்கத்தை உரித்தாக்கி கொள்ளுகிறோம். எதிர்கால அரசியலில் விஜய் தீர்க்க முடியாத, எட்டி தொட முடியாத அளவிற்கு ஒரு பெரிய அரசியல் ஆளுமையாக பவனி வர காத்திருக்கிறார் என்பதில் மாற்று கருத்தில்லை.
இது ரொம்ப வலுவாக தான் வந்து இப்போ அரசியல் களத்தில் அவர் கால் எடுத்து வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ தவெக வெர்சஸ் திமுக அப்படிங்கிற மாதிரியான ஒரு போட்டி வருமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில்?
நிச்சயமாக இருக்கிறது. களம் கடுமையாக இருக்கும். இதில் வந்து பார்த்துக்கங்க நீங்கள், நிச்சயமாக விஜயா திமுகவா என்கிற போட்டி வலுவாக இருக்கும். உதிரி கட்சிகள் சிதறி போகும். நாம் தமிழர் இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போக போகிறது என்பது தமிழக வெற்றி கழகம் வந்து நிரூபிக்க காத்திருக்கிறது என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ விஜயோட வந்து சீமான் கூட்டணி வைக்க போறாரு அந்த மாதிரியான ஒரு பேச்செல்லாம் இப்போ
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. இவர் பெரியார் காலடியில் போய் என்னைக்கு வந்து மாலை வச்சாரோ சீமானுக்கு அன்னைக்கே போட்டுக்குச்சு. அவர் கனவு கண்டு கொண்டிருந்தார் சீமான், எப்படியும் என் தம்பி விஜய் நம்ம பக்கம் வந்துடுவார் அப்படின்னு. உங்களுடைய கனவெல்லாம் தவிடுபடியாகிவிட்டது.
விஜய் அவர்கள் பெரியாரையும் அம்பேத்கரையும் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு களத்திலே இறங்க காத்திருக்கிறார். பாருங்க, காத்திருங்க.
இது இப்போ வந்து விஜய் எதிர்பார்த்து சீமான் இருந்தாரா, இல்லை சீமானை எதிர்பார்த்து விஜய் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்த நிலையில வந்து இப்போ சீமான் அவர்கள் வந்து அவரே சொன்னார், தம்பி வந்து கூட்டணி வச்சுக்கலான்னு சொன்னா ஓகே தான் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவர் வந்து சொல்லியிருந்தாரு.
இல்லை, இனிமே வந்து சீமான் அவர்கள் அவர் ஒரு பெரிய தற்குறி, எப்படியாவது இந்த ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும், தமிழ்நாட்டை சூறையாட வேண்டும் என்பதிலே கவனமாக இருக்கிறார். அதனால தான் தனக்கு மேலே எவரும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக வளர்ந்து வருகிற இளம் தலைவர்களை கூட காணாமல் செய்து விடுகிற பாங்கை கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார். ஆகையால் சீமான் விஜய் அவர்களை எதிர்பார்த்தார், விஜய் சீமானை எதிர்பார்க்கவில்லை.
இப்போ இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சீமான் வீடும் விஜய் வீடும் பக்கத்து பக்கத்துல இருந்தாலும் அவங்க அடிக்கடி சந்திச்சுட்டாலும் வந்து இப்போ கூட்டணிக்கு வந்து வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும், அது ஏன் என்ன காரணமா என்ன சொல்றாங்கன்னா, விஜயோட அந்த மாநாட்டுக்கு வந்து ராகுல் காந்தி வர்றதா வந்து இருக்கிறாரு அப்படின்லாம் தகவல் வர்றதுனால ராகுல் காந்திக்கும் சீமான் அவர்களுக்கும் வந்து ஆகாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதுக்கான காரணம்
இல்லை, சீமானுடைய பார்வை ராஜீவ்காந்தி தவறு செய்தார் என்றால் ராஜீவ்காந்தியுடைய பிள்ளை எப்படி தவறு செய்ய முடியும்? ரெண்டு நிலைப்பாடு வேறு. இன்றைக்கி ராகுல் காந்தி அவர்கள் ஈழ விஷயத்தில் அவர் நிறைய விஷயங்களை படித்து கொண்டார். தன் தந்தையார் தவறு செய்ததை உணர்ந்து கொண்டார். அப்போ தமிழீழ தாயகத்திற்கான விடுதலையை ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வறுமையானால், தமிழ்நாட்டில் விஜய் முதலமைச்சரானால் தமிழீழ தாயக கனவுகள் மிகப்பெரிய அளவில் பேசப்படும். அன்னைக்கு விஜய் பக்கம் அண்ணன் திருமாவளவன் போயிடுவாருங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் கேட்டதை போல் நீலாங்கரை பகுதிகளில் வந்து ரெண்டு தலைவர்களும் இருக்கிறாங்க, அதனால் அடிக்கடி சந்தித்து பேசுவாங்கன்னா, அப்படி பார்த்தா போயஸ் கார்டனில் விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா இங்கே தான் இருக்கிறாரு. அதுக்காக அதிமுகவோடு தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார் என்பதற்கு அர்த்தமா? அப்படி அல்ல. கொள்கை சித்தாந்தங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் அரசியல் மாற்றங்கள் நடக்கும். அது காலத்திற்கு ஏற்றாற் போல தேவைகளை மாற்றிக்கொள்வது அரசியல் இயக்கங்களினுடைய பண்புகள். அந்த வகையில் விஜய் அவர்கள் நிச்சயமாக தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத சக்தியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருவார் என்பது நிதர்சனமான உண்மை. அந்த உண்மையை விரைவில் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வராங்க அப்படின்னா வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், இப்போ வந்து விஜயகாந்த் அவர்களாக கூட இருக்கட்டும். இப்போ விஜயகாந்த்லாம் நிற்கும் போது கூட எடுத்த உடனே வந்து அவருக்கு ஒரு பெருமாறியான மக்கள்கிட்ட இருந்து ஒரு வரவேற்புலாம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரியான வரவேற்பு வந்து இப்போ விஜய் அவர்களுக்கு இருக்கா?
இல்லை, விஜயகாந்தை விட கூடுதலான வரவேற்பு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் கிராமங்கள் தோறும் எழுச்சியை காண முடிகிறது. ஏன்னா இன்னைக்கு அன்னைக்கு வந்து விஜயகாந்த் வருகிற காலகட்டத்தில் அரசியலில் மிகப்பெரிய ஆளுமைகளாக ஜெயலலிதா அம்மையாரும் கருணாநிதியும் இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக அவர் உருவெடுத்ததற்கு காரணம் விருத்தாசலம் தொகுதியில் அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றதுதான். மற்ற இடங்களில் அவர் வெற்றி பெறலை. ஆனாலும் அந்த வெற்றி அவரை வந்து ஒரு ஒரு உச்சக்கட்டத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தியது அந்த காலகட்டங்கள். ஆனால் அவர் அதை தக்க வைத்துக் கொள்ளவில்லை.
மீண்டும் ஜெயலலிதாவோடு கூட்டணி சேர்ந்தார். கூட்டணியிலே முப்பத்தி ஆறு எம்எல்ஏக்களை பெற்றார். பிறகு அதே ஜெயலலிதாவை கடுமையாக எதிர்த்து சட்டமன்றத்திலே பெரிய பிரச்சனைகளை எழுப்பியதற்கு பிறகுதான் விஜயகாந்தனுடைய அரசியல் வாழ்வு முடிவுக்கு வந்தது. அவர் அந்த நா சட்டமன்றத்தில் அவர் அது போன்று நட நடக்கவில்லை என்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பதே விஜயகாந்த் தான். அதிலே அவர் தவறு செய்தார். விஜய் அது போன்ற தவறுகளை செய்ய வாய்ப்பே இல்லை. கூட்டணிக்கு போகிறதுக்கும் வாய்ப்பில்லை. நிச்சயமாக களத்தில் தனி ஒரு சிங்கமாகத்தான் களத்திலே இருக்க போகிறார். விஜய் அவர்களுடைய அரசியல் தன்மை வேறு. இன்றைக்கு ஒரு நல்ல ஆளுமை தலைமைகள் இல்லாத இயக்கங்களுக்கு மத்தியில் ஒரு நடிப்பிலே ஆளுமையாக இருந்த விஜய் அவர்கள் நிச்சயம் அரசியலிலும் ஒரு ஆளுமையாக வர இருக்கிறார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். வாருங்கள், இருபத்தி ஏழில் நடக்கிற இந்த மாநாடு உங்களுக்கு நிச்சயமாக ஒரு புத்துணர்ச்சியை தரும்.
இப்போ தவெக வந்து இப்போ திமுகவே தான் வந்து ஃபாலோ பண்ணுது, திராவிடத்தை தான் கையில் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து இப்போ பலரும் சொல்கிறதை கேள்விப்பட முடியுது. ஏன் இப்போ வந்து எந்த ஒரு புதிய ஸ்ட்ராட்டஜியுமே எதுவுமே இல்லாமல் ஆல்ரெடி இருக்கக்கூடிய இங்கே சமூக நீதி திராவிடம்னே அவர் வந்து மீண்டும் வரக்கூடிய கட்சிகளும் பின்பற்றாங்க?
இல்லை, திராவிட சித்தாந்தங்கள், பெரியாருடைய திராவிட சித்தாந்தங்கள், பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவுடைய திராவிட சித்தாந்தங்கள் சித்தாந்தங்கள் இன்றைக்கு அழிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது இருக்கிறது க கருணாநிதி சித்தாந்தங்கள், ஸ்டாலின் சித்தாந்தங்கள் தான் இருக்கிறதே ஒழிய இது திராவிட சித்தாந்தம் என்று கூறிவிட முடியாது. அந்த அடிப்படையில் திராவிட சித்தாந்தங்களை வந்து கண்டிப்பாக இந்த மண்ணிலே காலூன்ற வைக்க வேண்டும். அதனுடைய போக்கும் தன்மை வேறு. அதனால் அந்த சித்தாந்தத்தை நாம் கையில் எடுத்தாக வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் விஜய் அவர்கள் இன்றைக்கு தனி ஒருவராக நின்று திராவிட உண்மையான சித்தாந்தங்களை கையில் எடுக்க வேண்டும். அது அம்பேத்கரிய பெரியாருடைய சிந்தனைகளுடன் கூடிய சித்தாந்தமாக திராவிடம் இருக்கிறது. ஆகையால் திராவிடத்தை நாம் தூக்கி பிடிப்பதை தவிர வேறு வழி இல்லை என்பதை உணர்ந்து கொண்ட விஜய் அவர்கள் இந்த அதிமுக திராவிட சித்தாந்தம் இல்லை, திமுக திராவிட சித்தாந்தம் சொல்லுவாங்களே ஒழிய, ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. சமத்துவமின்மை இல்லை, சகோதரத்துவம் இல்லை, நிறைய லஞ்சங்கள் ஊழல்கள் பெருக்கெடுத்து ஓடுகிற சூழல். அப்போ அந்த தத்துவம் தோல்வி அடைந்தது. ஆகையால் இன்னைக்கு வந்து தத்துவத்தை விஜய் கையிலே எடுத்துக்கொண்டார்.
தவெக நடத்த இருக்கிற மாநாட்டை வந்து திமுக வந்து தடுக்குது, ஒடுக்க முயற்சிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. உண்மையுமே திமுக வந்து தவெக மாநாட்டை வந்து ஒடுக்க பார்க்குறாங்களா?
இல்லை, அப்படி ஒன்றும் புரிதல் இல்லை. ஏன்னா மாநாடு என்பது ஒரு சில அதிகார அதிகாரத்திற்கு வரம்பிற்கு உட்பட்டு நடத்தப்பட வேண்டும். அது அரசியல் சட்டம் நமக்கு வகுத்து தந்திருக்கிற வழிவகைகள். அதை காவல்துறை பின்பற்ற சொல்லுகிறது. முப்பத்தி மூன்று நிபந்தனைகளை உள்ளடக்கிய ஒரு மாநாடு தேவை என்று கருதுகிறது. இன்னைக்கு பதினேழு முக்கியமான நிபந்தனைகளை காவல்துறை பின்பற்றியே ஆக வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறது. இது எல்லா மாநாட்டுக்கும் பொருந்தும். முதல் மாநாடு என்பதால் அந்த கட்சியை ஏதோ ஒரு நெருக்கடிக்கு கொண்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியும். இப்போ விடுதலை சிறுத்தைகளுடைய மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு மாநாட்டில் கூட முப்பத்தி மூணு கேள்விகள் கேட்பதற்கும் பதினேழு கேள்விகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கேள்விகளாக இருக்கும். அந்த கேள்விகளில் அவர்கள் கண்டிப்பாக நடந்தே தீர வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. இப்போ நீங்கள் வந்து தவெக மாநாட்டில் வந்து விஜய் அவர்கள் வந்து வருகிறார் என்றால் அங்கே ஒரு மிகப்பெரிய கூட்ட அலைகள் போட்டு அமைக்கி அந்த கூட்டத்திற்கு இடையில் ஏதாவது மரணங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கிறது என்று கருதிய காவல்துறை முதன்மை நிபந்தனையாக விஜய் அவர்கள் வருகையின் போது தனி தடுப்புச் சுவர்களை உருவாக்க வேண்டும் என்றெல்லாம் இன்றைக்கு நிபந்தனைகளிலே இடப்பட்டிருக்கிறது. ஏன்னா அப்போ உளவுத்துறைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, விஜய் அவர்கள் வருகிற போதே தொண்டர்கள் லட்சக்கணக்கிலே கூடுவார்கள் என்பது உளவுத்துறைக்கு தெரிந்த காரணத்தால் தான் இது போன்ற நிபந்தனைகளை இன்றைக்கு விதித்திருக்கிறது. தவெக மாநாடு தமிழகத்தின் புரட்சி மாநாடு. காத்திருங்கள்.
தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் அந்த அரசியல் களத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.